நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மானக்கேடான விஷயங்கள் வருவதற்கு நிறைய காரணங்கள் இருக்கிறது, காரணிகள் இருக்கிறது. விபச்சாரம் வருவதற்கு நிறைய காரணங்கள், காரணிகள் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பமாகவே சொல்லுவார்கள், ஒரு அந்நிய பெண்ணை நீ பார்ப்பதே விபச்சாரம் என்று சொன்னார்கள். ஆரம்பமே அங்கே வருகிறது. அந்நிய பெண்ணை ஒரு முறை பார்ப்பது தவறல்ல, இரண்டாம் முறை திரும்பி பார்ப்பது தவறு என்று சொன்னார்கள். அதனால ஒவ்வொரு தடவையும் பார்த்துட்டு பார்த்துட்டு ரெண்டாவது தடவை திரும்பக்கூடாது. சாதாரணமாக நாம் படுகின்ற பார்வை தவறல்ல, இரண்டாவது முறை யார் என்று உற்று நோக்குகிறாரையா, அது உன் கண்ணிலே வருகின்ற விபச்சாரத்தின் குற்றம் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை சமூகம் விளங்கி இருந்திருக்குமே ஆனால் இந்த சமூகம் பாவங்களிலிருந்து வெளியே வந்திருப்பார்கள். அதே போன்றுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொன்றையும் சொன்னார்கள். வட்டி என்பது மிகப்பெரிய பாவம். வட்டியை பற்றி இன்றைக்கு பெயர்கள் வேறு வேறுகளாக போடப்பட்டிருக்கிறது. வட்டிக்காக வேண்டி நிறைய பேர்கள் இருக்கிறது. அதை நாம் பல பேர்களின் மூலமாக சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அதை நாம் நமக்கு தேவைகளுக்கு மட்டுமே எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் அது வட்டியா இல்லையா என்பதை பற்றி தெளிவுபடுத்துவதில்லை. லோன் வாங்குகிறோம், லோனில் என்ன இருக்கிறது, எதற்கு லோன் வாங்குகிறோம், ஏன் லோன் வாங்குகிறோம், இவைகளையெல்லாம் கொஞ்சம் சிந்திப்பதில்லை. வட்டியை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளைக்கு வட்டி வாங்கியவர்கள் வட்டி கொடுத்தவர்கள் நாளைக்கு பைத்தியக்காரர்களை போன்று மறுமையிலே சுற்றி கொண்டிருப்பார்கள் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே இப்படி சொல்லுவார்கள். ஒரு ஹதீஸிலே இப்படி சொல்லுவார்கள், தங்கள் குடலை எடுத்தே தின்று கொண்டிருப்பார்களாம். இவ்வளவு கடினமான இவ்வளவு மோசமான தண்டனைகளை எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு மத்தியிலே சொல்லி சொல்லிதான் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்தை கட்டமைத்து நிறைய சஹாபாக்கள் சொர்க்கம் பிரியப்படக்கூடியவர்களாக மாற்றினார்கள். உலகத்திலேயே இவர் சொர்க்கவாதி என்று கையை காட்டி சொல்லும் அளவிற்கு பெருமானார் உருவாக்கினார்கள். நல்ல சமுதாயத்தை உருவாக்கியவர்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு பொழுதும் இந்த சமுதாயத்தை கெட்டதின் பக்கம் பெருமானார் பிரியப்படுவதில்லை. அவர்களிடத்தில் நன்மையை மட்டுமே பிரியப்பட்டவர்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் எப்படி ஆசைப்பட்டார்களோ அந்த ஆசையின்படித்தான் நாம் வாழ வேண்டும். பெருமானாருடைய ஆசை, இந்த உலகத்தில் என் உம்மத்துமார்கள் எல்லோரும் சுவனம் செல்ல வேண்டும், எல்லோரும் சுவனம் செல்ல வேண்டும், கலிமாவை சொன்னவர்கள் எல்லோரும் சுவனம் செல்ல வேண்டும் என்பதை பெருமானார் பிரியப்பட்டதின் மிகப்பெரிய ஆசைதான் இந்த உலகத்திலே வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிம்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆசைக்கு இணங்க வாழ வேண்டும் என்பதை பிரியப்பட்டார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.